காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 14. ஐயப்பனின் தாயாரை பற்றிய பிரச்சனை. விக்னேஸ்வரரின் மாதாக்கள், முருகனின் மாதாக்கள் ஆகியவர்களை பற்றி சொல்லும்போது வேடிக்கையாக ஒன்று நினைவுக்கு வருகிறது. இந்த இரண்டு பேரை போலவே பரமேஸ்வரனுக்கு மூன்றாவது குமாரராக ஒருத்தர் உண்டு. இப்போது நாளுக்கு நாள் பிரசித்தி பெற்று வரும் ஐயப்ப சுவாமிதான் அவர். ஈஸ்வரனை பிதாவாகவும் மோகினி ரூபத்தில் வந்த மகாவிஷ்ணுவை மாதாவாகவும் கொண்டு உத்பவித்தவர் அவர். அவருடைய தாயார் உறவு விஷயமாகத்தான் வேடிக்கை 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 என்று நான் சொன்னாலும் அவருக்கு ரொம்ப விசாரம் அளித்து வந்த ஒரு பிரச்சனையாக அது இருந்தது. கதை என்னவென்றால், 16ஆம் நூற்றாண்டில் அப்பைய தீட்சிதர் என்று மகான் இருந்தார். மன்னார்குடி பெரியவாளின் குலகூடஸ்தலராக சொன்ன அந்த பெரியவர்தான். அவர் அத்வைதியான போதிலும் சிவ உபாசனையை விசேஷமாக வளர்த்து கொடுத்தவர். அவர் காலத்தில் சிவ ஆராதனத்தை மட்டம் தட்டியும் சிவ ஆராதனம் செய்து வந்தவர்களை எதிர்த்தும் விஷ்ணு உபாசனையானது அக்ரஸிவ் என்று சொல்லக்கூடிய விதத்திலேயே பரப்பப்பட்டு வந்ததால் தான் அவர் எதிர் நடவடிக்கையாக சிவபெருமானின் உயர்வை ஸ்தாபித்து நிறைய பிரச்சாரம் பண்ணும்படியாயிற்று. அவருக்கு சமகாலத்தவராகிய தாத்தாச்சாரியார் என்பவர் விஜயநகர ராயவம்சத்தின் கடைசி ராஜாக்களிடம் நிரம்ப செல்வாக்கு பெற்று தீவிரமாக வைஷ்ணவ பிரச்சாரம் மதமாற்றம் பண்ணி வந்ததுதான் சைவத்தை விசேஷமாக நிலைநாட்டும்படி தீட்சிதரை தூண்டியது. மற்றபடி எதிராளிகளுக்கு ஒரே அடியாக சிவத்வேஷம் இருந்த மாதிரி அவருக்கு விஷ்ணு துவேஷம் என்பது லவலேசமும் இருக்கவில்லை. சற்று முன் ரத்னத்ரயம் என்று சொன்னபடி ஈஸ்வரன், அம்பாள் ஆகியவர்களோடு விஷ்ணுவையும் சாட்சாத் பரபிரம்மத்தின் ஸ்வரூபமாக ஏனைய தேவதைகளுக்கெல்லாம் உச்சியில் உள்ள மும்மணிகளில் ஒருவராக ஸ்ருதி யுக்தி பிரமாணங்கள் காட்டி தீட்சிதரை ஸ்தாபித்திருக்கிறார். ஒரு சமயம் தீட்சிதர், தாத்தாச்சாரியார் ஆகிய இரண்டு பேருடனும் ராஜா ஒரு கோயிலுக்கு போனார். அந்த ராஜா விஜயநகரத்து ராமராயராகவோ வேலூர் சின்னபொம்ம நாயக்கராகவோ தஞ்சாவூர் வீரநரசிம்ம பூபாலராகவோ இருக்கலாம். ராஜா யார் என்பது கதைக்கு முக்கியமில்லை. சைவம் வைஷ்ணவம் ஆகிய ஒவ்வொன்றிலும் தலைமை ஸ்தானத்தில் இருந்தவர்களான இந்த இரண்டு பேரை, இருவருமே நல்ல வித்வத் சிரேஷ்டர்களாக இருந்தவர்களை ராஜா ஒரே சமயத்தில் தன்னோடு கோயிலுக்கு அழைத்து கொண்டு போனதுதான் முக்கியம். கோயிலில் ஐயப்ப சாஸ்தாவின் பிம்பம் இருந்தது. அது ஒரு புது மாதிரியான பிம்பமாக இருந்தது. சாஸ்தா மூக்கின் மேல் விரலை வைத்துக்கொண்டு ரொம்பவும் விசாரத்துடன் என்னவோ யோசிக்கிற பாவனையில் விக்கிரகம் அமைந்திருந்தது. இது ஏன் இப்படி புது மாதிரியாக இருக்கிறது என்று ராஜா கேட்டார். கோயிலை சேர்ந்தவர்கள், இது பகு காலத்துக்கு முந்தி செய்த விக்கிரகம். இந்த விக்கிரகம் அடித்த ஸ்தபதிக்கு ஐயப்ப சாஸ்தா ஏதோ ஒரு விஷயமாக இப்படி தீர்க்க சிந்தனையில் இருப்பது போல தரிசனம் கிடைத்ததாம். அது என்ன விஷயம் என்று ஸ்தபதி தெரிவிக்கவில்லை.
ஆனால் தமக்கு தரிசனம் கிடைத்த பாவனையிலேயே இந்த மூர்த்தியை பண்ணி வைத்துவிட்டு பிற்காலத்தில் அனைத்து அறிவு வாய்ந்த ஒரு பெரியவர் இங்கே வருவார், அவர் சாஸ்தாவின் விசாரம் எதை பற்றி என்ற ரகசியத்தை வெளிப்படுத்தி விடுவார். உடனே விக்கிரகம் மூக்கின் மேல் இருந்து விரலை எடுத்துவிட்டு எல்லா கோயில்களிலும் இருக்கிற மாதிரி ஆகிவிடும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாராம். அப்புறம் எத்தனையோ பெரியவர்கள் இங்கே வந்து சாஸ்தாவின் தீவிர யோசனைக்கு என்னென்னவோ காரணங்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் எதுவும் நிஜமான காரணமாக இல்லாததால் சாஸ்தா விரலை எடுக்காமலே இருக்கிறார் என்று சொன்னார்கள். ராஜா உடனே தாத்தாச்சாரியாரை பார்த்தார். அவர் தன் உள் அர்த்தத்தை புரிந்து கொண்டு தாமும் ஒரு காரணம் கற்பித்து ஸ்லோகமாக சொன்னார். விஷ்ணோக சுதோகம் விதினா சமோகம் தன்யஸ் ததோகம் சுரசேவிதோகம் ததாபி பூதேச சுதோகம் ஏதைர் பூதைர் விருதத் சிந்தயதீஹி சாஸ்தா. சாஸ்தாவுக்கு என்ன விசாரம் என்றால் இதுதான் என்று தாத்தாச்சாரியார் சாஸ்தா சொல்கிற மாதிரியே ஸ்லோகத்தை ஆரம்பித்து பண்ணியிருக்கிறார். சாஸ்தா என்ன சொல்கிறாராம்? நான் விஷ்ணுவுக்கு பிள்ளை ஆனபடியால் பிரம்மாவுக்கு சமதையானவன், இதனால் நான் தன்யனாக இருக்கிறேன், தேவர்கள் எல்லோராலும் வணங்கப்படுகிறேன். ஆனாலும் ததாபி என்று ஸ்லோகத்தில் வருவதற்கு ஆனாலும் என்று அர்த்தம். தன்னுடைய உயர்வுகளையெல்லாம் பற்றி சாஸ்தா சொல்லிவிட்டு ஆனாலும் போடுகிறார் என்பதால் இனிமேல் அவருடைய விசாரத்தின் காரணம் வரப்போகிறது என்று புரிகிறதல்லவா? இதிலேயே தாத்தாச்சாரியாருக்கு சிவ சம்பந்தமான விஷயங்களில் அபிப்பிராயம் இல்லை என்பதும் தெரிய வரும். ஆனாலும் போட்ட சாஸ்தா மேலே என்ன சொல்கிறார்? ஆனாலும் நான் சிவனுக்கும் பிள்ளை, ததாபி பூதேச சுதோகம். சிவனுக்கு எத்தனையோ பேர், நல்ல நல்ல பேராக சிவன், ஈஸ்வரன், சம்பு, பசுபதி, சாம்பன், நடராஜா, தட்சிணாமூர்த்தி என்று எத்தனையோ இருக்க பூதேசன் என்ற பெயரை ஸ்லோகத்தில் கொடுத்திருக்கிறது. பூத கூட்டங்களின் தலைவன் என்று ஈஸ்வரனை சொல்லி அப்படிப்பட்டவனின் பிள்ளையாகவும் நான் இருக்கிறேனே என்று ஐயப்ப சுவாமி அங்கலாய்த்துக் கொள்கிற மாதிரி ஸ்லோக வாக்கியம் போகிறது. பூதங்களையும் அடக்கி அவற்றுக்கு தலைவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் உண்மையில் அதுவும் அவருடைய உயர்ந்த பிரபுத்துவ சக்தியை, அதிகார சக்தியை காட்டி அவருக்கு பெருமை தருவதுதான். பரமேஸ்வரன் சத்துக்களை பூதங்கள் ஹிம்சை செய்யாமல் அவற்றை அடக்கி வைத்து லோக ரட்சணம் செய்கிறவர் தானே அன்றி அவற்றை இஷ்டப்படி செய்யுமாறு அவிழ்த்து விடுகிறவர் இல்லை. நம்மை கெட்ட சக்திகள் தாக்காதபடி அவர் பிடித்து வைத்துக்கொண்டு அடக்கி அதிகாரம் செய்கிறார் என்பதைத்தான் அவர் பூதேசராக இருப்பது காட்டுகிறது. பூதேசனாகிய பரமேஸ்வரனுக்கு மகாதேவன் என்றும் பெயர். தேவர்களிலெல்லாம் பெரியவர் அவர். தன்னுடைய 3 பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை சுப்பிரமணிய சுவாமியை தேவசேனைகளுக்கெல்லாம் அதிபதியாக நியமித்தார்.
பூத படைகளை இரண்டாக பிரித்து ஒரு கணத்தின் அதிபதியாக கணபதியை வைத்தார். பூத கணாதி சேவிதம் என்று அவரை ஸ்தோத்திரிக்கிறோம். பூத கணங்களிலேயே இன்னொரு பகுதிக்கு ஐயப்ப சாஸ்தாவை அதிபதியாக நியமித்தார். மலையாள தேசத்தில் ஐயப்பனை பூதநாதன் என்றும் சொல்வார்கள். எளிதில் அடங்காத பூதப்படைகளை அடக்கி வைப்பது சாஸ்தாவுக்கு பெருமை தருகிற விஷயம்தான். உக்ர குணம் உடைய சில்லுண்டி தேவதைகள் ஊருக்குள் போய் உத்பாதம் விளைவிக்காதபடி அவற்றை அடக்கி தம்மிடம் வைத்துக்கொண்டு கிராம எல்லையில் காவல் தெய்வமாக உள்ள சாஸ்தா பெருமிதப்பட வேண்டிய லோக உபகாரம்தான் செய்கிறார். ஆனால் சிவ சம்பந்தமான விஷயங்களில் தாத்தாச்சாரியாருக்கு அபிப்பிராயம் இல்லாததால் இதுதான் சாஸ்தா தீர்க்க சிந்தனையில் மூக்கில் விரலை வைத்திருப்பதற்கு காரணம் என்று ஸ்லோகம் பண்ணி முடித்துவிட்டார். மிகவும் உயர்வுக்கு காரணமாக நான் விஷ்ணு புத்திரனாயிருந்து பிரம்மாவுக்கு சமானமாயிருந்தும் தேவ சமூகத்தினரால் போற்றப்படுகிறவனாய் இருந்தும் கூட பூதத்தலைவனின் சுதனாகவும் இருக்க நேர்ந்து விட்டதால் எப்போதும் பூதகணங்களால் சூழப்பட்டவனாக இருக்கிறேனே. ஏதைர் பூதைர் விருத என்ற ஸ்லோகத்தில் வருவதற்கு இந்த பூதங்களால் சூழப்பட்டிருக்கிறேன் என்று அர்த்தம். இப்படி இருக்கும்படியாகிவிட்டதே என்றுதான் சாஸ்தா மூக்கிலே விரலை வைத்துக்கொண்டு விசாரத்துடன் சிந்திக்கிறார். சிந்தைய தீக சாஸ்தா என்று தாத்தாச்சாரியார் முடித்து விட்டார். ஆனால் சாஸ்தா பிம்பம் அதை கேட்டு மூக்கின் மேல் வைத்திருந்த விரலை எடுத்துவிடவில்லை. ஏனென்றால் நாம் ஆலோசனை பண்ணி புரிந்து கொண்ட மாதிரி பூதங்கள் சூழ காவல் தெய்வமாக இருந்து கொண்டு ஒரு கிராமத்தை காப்பாற்றி கொடுப்பது சாஸ்தாவின் பெருமைக்குத்தான் காரணமே தவிர விசார யோசனைக்கு காரணமாகாது. சாஸ்தா விக்கிரகம் தாத்தாச்சாரியார் சொன்ன காரணத்துக்கு விரலை எடுக்காமல் இருந்தவுடன் ராஜா அப்பைய தீட்சிதரை பார்த்தார். அவருக்கு காரணம் ஸ்புரித்தது. உடனே ஸ்லோக ரூபமாக அதை தெரிவித்தார். தாத்தாச்சாரியார் சொன்ன மாதிரியே இவரும் சாஸ்தாவின் வசனமாகவே ஆரம்பித்து சொன்னார். அம்பேதி கௌரிம் அகம் ஆஹ்வயாமி பந்திய பிதுர் மாதர ஏவ சர்வாக கதம் நூ லக்ஷ்மிம் இதி சிந்தயந்தம் சாஸ்தாரம் ஈடே சகலார்த்த சித்தியை. சாஸ்தா விசாரப்பட்டு கொண்டு இதென்னடா இதற்கு வழி காண முடியாமல் இருக்கிறதே என்று மூக்கிலே விரலை வைத்து யோசித்துக் கொண்டு என்ன சொன்னதாக தீட்சிதர் சொல்கிறார். கௌரியான சிவபத்னியை நான் அம்மா என்று கூப்பிடுகிறேன். அம்பேதி அம்பா இதி அம்மா என்று ஆஹ்வயாமி அழைக்கிறேன். விஷ்ணு போட்டுக்கொண்ட மோகினி ரூபம்தான் வாஸ்தவத்தில் என்னை பெற்றெடுத்த தாயாரானாலும் தகப்பனாருக்கு எத்தனை பத்னிகள் இருந்தாலும் அத்தனை பேரும் மாத்ருஸ்தானம் என்பதால் என் தகப்பனாரான ஈஸ்வரனுக்கு பத்னியான பராசக்தியையும் நான் தாயாராக கொள்ளுகிறேன். விக்னேஸ்வரர் இப்படித்தானே கங்கையை தாயாராக கருதினார். ஈஸ்வரனை அப்பாவாகவும் மகாவிஷ்ணுவை அம்மாவாகவும் கொண்ட எனக்கு பராசக்தி என்ன உறவு முறை என்று யோசித்து குழம்ப வேண்டிய அவசியமில்லை.
பந்திய பிதுர் மாதா ஏவ சர்வா, பிதாவின் பத்னிகள் எல்லாருமே தாயார்கள்தான். அதனால் பராசக்தியிடம் அம்மா என்று உறவு பாராட்டுகிறேன். அம்பேதி கௌரீம் அகம் ஆஹ்வயாமி. ஆனால் என்ன உறவு முறை சொல்வது என்று புரியாமல் யோசித்து குழம்பும்படியாக இன்னொன்று இருக்கிறது. அது என்ன? யாருக்கு உறவு முறை வகுத்து கூற முடியவில்லை? லக்ஷ்மி, லக்ஷ்மிக்குத்தான். லக்ஷ்மியை எப்படி அழைப்பேன்? கதம் நூ லக்ஷ்மி. இதுதான் சாஸ்தாவின் விசாரம். மூக்கில் விரலை வைத்துக்கொண்டு இதற்கு எப்படியடா ஆன்சர் கண்டுபிடிப்பது என்று அவர் யோசிப்பது எதற்கென்றால், தாம் லக்ஷ்மியை என்ன உறவு முறை சொல்லி கூப்பிடுவது என்பது புரியாததால் தான். நமக்கும் புரியத்தானே இல்லை. ஏன்? லக்ஷ்மி யார்? மகாவிஷ்ணுவின் பத்னி. மகாவிஷ்ணு யார்? அவர் சாஸ்தாவுக்கு என்ன ஆகணும்? அம்மா ஆகணும். சாக்ஷாத் மகாவிஷ்ணுதான் மோகினியாகி பரமேஸ்வரனிடத்தில் இவரை பெற்றார். அதனால் தானே இவருக்கு ஹரிஹரபுத்திரன் என்று பேர். சரி, அப்படியானால் லக்ஷ்மி இவருக்கு என்ன ஆகணும்? அம்மாவின் பத்னி ஆகணும். வேடிக்கை என்றேனே, அது இதுதான். அப்பாவின் பத்னி, சித்தப்பாவின் பத்னி, மாமாவின் பத்னி, அண்ணாவின் பத்னி என்றெல்லாம் தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர்களை அம்மா, சித்தி, மாமி, மன்னி என்பது போல உறவு சொல்லி கூப்பிடுகிறோம். அம்மாவின் பத்னி என்று எங்கேயாவது யாருக்காவது ஒரு உறவு கேள்விப்பட்டதுண்டா? இந்த சாஸ்தா ஒருத்தருக்குத்தான் இப்படி உலகத்திலேயே இல்லாத விசித்திரமாக அம்மாவுக்கு பத்னி என்று லக்ஷ்மி இருக்கிறாள். அவளை இவர் என்ன உறவு சொல்லி கூப்பிடுவார்? கதம் நூ லக்ஷ்மி, லக்ஷ்மியை என்னவென்று கூப்பிடுவேன்? நூ போட்டால் சந்தேகக்குறி. இதி சிந்தயந்தம் சாஸ்தாரம் என்று இப்படி விசாரப்பட்டு கொண்டிருக்கிற ஐயப்ப சாஸ்தாவை ஈடே போற்றி வழிபடுகிறேன் என்று முடிக்கிறார். சகலார்த்த சித்தியை சாஸ்தாரம் ஈடே என்று முன்பின்னாக சேர்த்து அர்த்தம் செய்து கொள்ள வேண்டும். எல்லா விதமான புருஷார்த்தங்களும் சித்திப்பதற்காக சாஸ்தாவை போற்றி வழிபடுகிறேன் என்று தீட்சிதர் முடித்தார். பிள்ளையார் சமாச்சாரத்தில் ஏகமாக ஐயப்பனை இழுத்து விட்டு விட்டோமே என்று பார்த்தால் எல்லாம் அதற்கும் இதற்கும் ரொம்ப சம்பந்தம்தான் என்று சமாதானம் பண்ணுகிற மாதிரி பிள்ளையார் ஸ்லோகத்தில் சர்வார்த்த பிரதிபாதன சதுரராக அவரை சொல்லி இருக்கிறதென்றால், இங்கே சாஸ்தாவை சகலார்த்த சித்தி தருபவராக சொல்லி இரண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டிருக்கிறது. சாஸ்தா ஸ்லோகத்தை பண்ணினவருடைய வம்சத்தில் வந்தவர்தான் பிள்ளையார் ஸ்லோகத்தை பண்ணினவர். தீட்சிதர் ஸ்லோகத்தில் தெய்வ பேதம், அது உசத்தி இது தாழ்த்தி என்கிற அபிப்பிராயங்கள் எதுவும் இல்லை. அம்பாளையும் லக்ஷ்மியையும் ஒரு போல சொல்லியிருக்கிறார். அதோடு தீட்சிதர் ஸ்லோகத்தில் புத்தியை மட்டும் காட்டாமல் பக்தியையும் காட்டி சகலார்த்த சித்திக்காக சாஸ்தாவை வழிபடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எதற்காக மூக்கில் விரலை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம் தெரியாத போது சகல அர்த்தமும் சித்திப்பதற்காக அவரையே வேண்டிக் கொள்வதாக சொல்வது, அவர் கிருபை இருந்தால் ஒழிய அவரை பற்றிய ரகசியத்தை நம் புத்தி சாதுரியத்தால் மட்டும் கண்டுபிடித்துவிட முடியாது என்பதையும் பணிவோடு உணர்த்துகிறது.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக தீட்சிதர் காட்டியிருக்கிற காரணம்தானே நிஜமாகவே எந்த மேதாவியாலும் கண்டுபிடிக்க முடியாத புதிராக இருக்கிறது. அம்மாவுடைய பத்னி என்பது என்ன உறவு என்று எத்தனை யோசித்து பார்த்தாலும் பதில் கிடைக்குமா? வாஸ்தவத்திலும் விடையில்லாத இந்த கேள்வி சாஸ்தாவுக்கு எழும்பித்தான் அவர் ஒரே விசாரமாக யோசித்து கொண்டு மூக்கிலே விரலுடன் ஸ்தபதிக்கு காட்சி கொடுத்து ஸ்தபதி அப்படியே சிலையடித்திருக்கிறார். ஆகையால் இப்போது தீட்சிதர் அந்த உண்மை காரணத்தை கண்டுபிடித்து சொன்னாரோ இல்லையோ, பிம்பம் மூக்கின் மேலிருந்த விரலை எடுத்துவிட்டு எல்லா ஆலய சாஸ்தா மூர்த்திகளும் இருக்கிற மாதிரி கையை வைத்து கொண்டு விட்டது. ஒரு விக்கிரகம் ஸ்லோகம் கேட்டு மூக்கிலிருந்து விரலை எடுத்தது என்றால் கூடியிருந்தவர்களெல்லாம் இப்படியும் ஒரு அதிசயம் உண்டா என்று மூக்கின் மேல் விரலை வைத்துக் கொண்டிருப்பார்கள். துவைமாதுரர் என்று பிள்ளையாரை சொல்ல போக அவருடைய சகோதரர் ஷான்மாதுரராய் இருப்பது நினைவு வந்து அப்படியே இன்னொரு சகோதரரான சாஸ்தாவுக்கு மாதாவின் பத்னி என்று ஒரு உறவு இருப்பதில் கொண்டு விட்டுவிட்டது. பரமேஸ்வரனின் மூத்த புத்திரரை நினைக்கும் போது மூன்று பிள்ளைகளையுமே ஸ்மரிக்க நேர்ந்தது விசேஷம்தான்.